சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம்.
தெரியுது. உங்களோட கருத்து வந்து மூலை முடுக்கு வரைக்கும் போய் ரீச் ஆகுது. ஆனா ஆரம்ப காலத்துல இப்படி நீங்க கருத்துக்கள் சொல்றப்ப எந்த மாதிரியான பிரச்சனைகளையோ அவமானங்களையோ நீங்க வந்து ஃபேஸ் பண்ணீங்க?
ஏன் நான் ஒரு அவமானத்தையும் சந்திக்கலம்மா.
ம்.
ஏன்னா எனக்கு இதனால் எந்த அவமானத்துலையும் நான் போய் ஈடுபடலை.
ம் ம் ம்.
நான் நினச்சி நான் வீட்டில் உபதேசம் கொடுத்துருந்தேன்.
ஓ.
அங்கே வந்து கோட்டஸ் அது மேலே ஒரு பத்து பேருக்கு மேலே நிற்க முடியாது.
ம்.
அப்போ யோசித்தேன், நமக்கு ஒரு இடம் தனியாக வேணும் ஆசிரமத்துக்கு, அப்போ தான் நம்ம அதை உபதேசம் கொடுக்க முடியும், சீடர்கள் சந்திக்க முடியும், அவங்க குளிக்க கொள்ள வெளியூர்லேருந்து வராங்க, குளிக்க கொள்ள வீட்டில் போய் விட முடியுமா?
ஓ. ம். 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 ஆமா ஆமா.
அதனால் இந்த ஆசிரமத்தை கட்டினேன். அப்போ எப்படி க முழுக்க முழுக்க என்னுடைய உழைப்பு அது, யாருக்கிட்டும் பத்து பைசா வாங்கலை.
ம். ம்.
அந்த கோவில், ஆசிரமம், சமையல் ரூமு, காம்பவுண்டு இதெல்லாம் என்னுடைய சொந்த உழைப்பில் கட்டினது.
ம்.
இப்போ சீடருங்க கொடுத்த காசில் அந்த சமாதி, இந்த இப்போ இந்த இன்னாண்ட கட்டின்னுக்குது, இதெல்லாம் வந்து டொனேஷன் கொடுத்ததில் கட்டின்னுக்கிறேன்.
ம். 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 ம்.
அதனால் எனக்கு எந்த அவமானமும் அதே நேரத்தில் எந்த சந்தோஷமும் எதையுமே நான் எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
இப்போ கூட அவர் சாய் தர்மா கூட சொன்னார், ஏழு கோடி பேர் உங்கள் வீடியோ பார்க்குறாங்க சாமின்னா. இப்போ எத்தனை கோடி பார்த்து எனக்கு என்ன இது என்ன அவங்களுக்கு தெரியும், அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. யார் நேராக வராங்களோ அவங்களுக்கு தானே தெரியும் இல்லை?
ஆமா.
ஆனால் நம்ம சொன்னது இவ்வளோ பேர்கிட்ட போச்சா அப்படின்ற ஒரு சின்ன சந்தோஷம்.
ஒரு திருப்தி. ஆ ஆ.
அதனால் ஆஹா எனக்கு பாரு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நான் ஆடுறதும் கிடையாது, யாருமே பார்க்கலன்னு வருத்தப்படுறதும் கிடையாது. ஏன்னா நான் எதுக்கு வருத்தப்படணும்?
ம்.
சொல்கிற உண்மையை நீ எடுத்தா எடுத்துக்க, எடுத்துக்கல போ, எனக்கு என்ன நஷ்டம் லாபம், அப்படி போகிறோம் நான். அதனால் எந்த அவமானத்துக்கும் நான் ஈடுபடலம்மா.
சரி சுவாமி, இப்போ ஏதாவது கேள்விகள் கேட்குறப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய பாடலாக இருந்தாலும் அதை சொல்லி நீங்கள் விளக்கம் சொல்லுவீங்க. அது ரொம்ப சிறப்பு. ஏன்னா நீங்கள் உங்கள் வயசையும் சேர்த்து சொல்லுவீங்க. எழுபத்தி நாலு வயசுல வந்து இவ்வளோ பாடலை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ படிக்கிற ஹேபிட் எப்படி உங்களுக்கு?
எனக்கு நம்ம
எவ்வளோ நேரம் படிப்பீங்க ஒரு நாளைக்கு?
இல்லைம்மா, எனக்கு படிக்கவே தெரியாது. நான் ஒன்றாம் கிளாஸ் கூட படிக்காதம்மா.
நான் பார்த்தேனே இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருந்தது.
அதாம்மா உண்மையை சொல்கிறேன்.
ஆ
நான் நான் தான் அஞ்சு ஆறு வயசில் போய் மாடு மேய்ச்சின்னுக்கிறேன்.
அதான் அதான்.
அப்புறம் ஸ்கூலுக்கு போகிற வயசில் எங்கேருந்து படிக்கிறது?
அப்புறம் எப்படி?
அங்கேருந்து பன்னெண்டு வயசில் எட்டு போய் தைலர் வேலைக்கு விட்டாங்க. அப்புறம் நான் எங்கேருந்து படிக்கிறது?
அப்புறம்
அப்புறம் அப்புறம் தான் வாழ்க்கை தான்.
எப்படி அப்புறம் இவ்வளோ பாடல்கள்?
இதான் அப்படி தான் அப்படியே திருட்டுத்தனமாக கூட்டி கீட்டி கீட்டி படிக்கிறது தான்.
அப்படியா? டே இல்லை, நீங்க சொல்றத பார்த்தா அப்படி தெரியல.
அப்படிதாம்மா படிச்சுன்னுக்கிறேன்.
நீங்க என்னென்னமோ பாடல்கள் யார் யாரோ எழுதுனதெல்லாம் சொல்றீங்க, எங்களுக்கெல்லாமே அது தெரியல. ஸோ டெய்லி படிக்கிற பழக்கம் உண்டா?
அப்படி இல்லைம்மா, உங்களுக்கும் தெரியும், ஆனால் நீங்கள் அதை தேடி எடுக்கிறது இல்லை.
ம். சரிதான்
நானும் அதை தேடி எடுத்துன்னுக்கிறேன். ஏன்னா எல்லா பொய் கூட அதில் கிடையாது.
இருக்கும்.
இல்லையா? அதனால் வந்து நான் அதை தான் எடுப்பேன். மற்றதெல்லாம் அந்த கற்பனையில் எழுதுறதெல்லாம் எடுக்க மாட்டேன்.
ம்.
அதனால் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி பண்ணுறது. இப்போ இந்த கந்த சஷ்டி, இந்த விநாயகர் அகவல், அப்புறம் குமரகுரு இவரது பாம்பன் சாமி இது, இது மாதிரி எதுனா அப்படி இப்போ அப்படியே ரெண்டு கூட்டுறது தான்.
ஓ! ஆ. ஆ. இல்ல, நீங்க அப்படி சாதாரணமா சொல்றீங்க. ஆனா சொல்ற விஷயங்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
ஆமாம்மா, இப்போ
ஆ. ம்.
எல்லாரும் படித்தாங்கன்னா அந்த எழுத்தை மட்டும் படிப்பாங்க. நான் அப்படி படிக்க மாட்டேன்.
ம்.
நான் படித்தேன்னா இது எதுக்கு சொன்னாங்க, இது என்னது அப்படின்னு கொஞ்சம் ஆராய்வேன்.
ம். ம். ம்.
அதில் கந்த சஷ்டியில் தேவராய சுவாமிகள் எழுதிருந்தது.
ம். ம். ம்.
அதில் சொல்கிறாரு, துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமரருள் கந்த சஷ்டி கவசந்தனை, அமரர் இடதீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே கூறினார்.
ம். ம்.
இது எல்லாரும் படிக்கிறாங்க, ஆனால் அது இன்னாதுன்னே தெரிஞ்சுக்கல.
ம். ம்.
இவங்க செல்வம் பெருக்கணும் ஒன்று அடடே பணம் காசு ஊழு வாசல் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
அவங்க சொன்னது அது இல்லை.
ம்.
உன்னுடைய உடல் செல்வம் அறிவு செல்வம் பெருகும்.
ஓ! ஓ! ம்.
இதை வந்து படிச்சீங்கன்னா ஒரு மாதிரி நிஷ்டை தூக்கம் வரும். இந்த தூக்கத்திலேயே படி. ஏன்னா அது அவரே சொல்லுவார், பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்து ஒரு நாளைக்கு முப்பத்தாறு வாட்டி படிக்கணுன்றார்.
ம். ம். ம்.
முப்பத்தாறு வாட்டி ஒரு ஒரு பாடல் வந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா படிக்க தெரிஞ்சவங்களுக்கு.
ம்.
முப்பத்தாறு பதினஞ்சு எவ்வளோ ஆச்சா?
ம்.
அவன் படித்தா நான் உடம்பு எப்படி நெருப்பு மாதிரி ஆகிடும்
ஓ!
இல்லையா? அவன் சொன்னான்னா அது பழிச்சிடும்.
ஓ! ம்.
அந்த சக்தி உனக்கு கிடைக்கின்றா இல்லைன்றாரு இல்லையா?
ம்.
அதில் சொல்கிறாரு, பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வலாஸ்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் துண்ணும் புழக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சீஸ்வரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இரிசி காட்டேர் இத்துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படானோரும் கனபூசை கொள்ளும் காலியோடு அனைவரும் விட்டாங்கரரும் மிகபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லும் இடி விழுந்தோட என்றார். இல்லை, அப்படித்தான் சொன்னாரு.
ம்.
அப்படித்தான் நம்ம சொல்றாரு.
சரி, கரெக்ட் கரெக்ட்.
அப்போ அந்த அளவுக்கு அந்த சக்தியை அவங்க உருவாக்குறாங்க படிச்சு.
ம்.
ஆனால் அதை இவங்க புரிஞ்சிக்கிறது கிடையாது, ஏதோ பாட்டு மாதிரி படிக்கிறாங்க, அது என்னன்னு சொல்ல. அதே மாதிரி விநாயகர் அகவல் அது முழுக்க முழுக்க யோகம், உடலை பற்றியே தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஆமா. ம்.
ஆனால் இவங்க என்ன புள்ளியார பாடுறாங்கன்னு நினச்சின்னு இருப்பாங்க.
ம்.
சீத கலப்ப செந்தாமரைப்பூ பாதச்சிலம்பு பலவிசைப்பாட பொன்னறி ஞானம் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கள் வளர்ந்தழ குறிப்பும் பேழை வயிறும் பெரும்பறை கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சிகரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிருபயமும் மூன்று கண்ணும் மும்மத சூடும் இரண்டு செவியும் இலகு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொலி மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பதம் மெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரேன்னு.
ஆ.
ஆ.
இல்லை? அப்போ இது எல்லாமே என்ன அப்படின்னா உன்னை பற்றியே தாங்கிறது தவிர நீ இன்னுமோ வேற ஒரு பொருளை பற்றி யோசித்துனுங்கிற
ம்.
இல்லையா? கடவுள்ன்றது நீ, நீ இல்லைன்னா கடவுள்னு ஒன்று இல்லை. அப்போது உனக்குள்ளே இருக்கிற கடவுளை ஆராய்ஞ்சி கஷ்டப்பட்டு தேடி எடு, அதுக்கிட்ட அழுவு, கத்து, கதறு, அது உன்னை காப்பாற்றும்.
ம். ம்.
ஆனால் உலகத்தில் இருக்கிறவங்க கிட்ட கத்த நீனாலும் கதறினாலும் உன்னை அழிச்சிட்டு போவனை தவிர வாழ வச்சுட்டு போக மாட்டான்
ம். ம். சரி.
இல்லையா? இதை தான் அங்கே சொல்கிறாங்க.
ம்.
கடவுள்னு பேர் உனக்கு, நீ ஒரு பேர் வச்சுன்னு நான் ஒரு பேர், அவர் ஒரு பேர், அவர் ஒரு பேர், அவர் ஆளுக்கு ஒரு பேர் வச்சுன்னு இல்லையா? நம்ம மனுஷன் தானே.
ஆமா.
ஏ மனுஷா மனுஷா மனுஷான்னு கூட முடியுமா?
உண்மைதான்.
ஏன் கூப்பிட்டா என்ன? ஆனால் ஆளுக்கு ஒரு பேர் வேணும். உனக்கு பிடிச்ச பேர் நீ வச்சு எனக்கு கடவுளையும் அப்படிதாம்மா, அவனுக்கு பிடிச்ச பேர் வச்சுனா. இதை தான் அவர் சொன்னார் பாம்பன் சாமி. அண்டமாய் அவனியாகி அரியன பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி எந்திசை போற்றி நின்ற எண்ணருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரத்தை காக்க ஆதியாம் கையில செல்வன் அணி நெற்றி கா தன்னை காக்க அப்படின்னார் இல்லையா?
ம். ம். ம்.
இப்படி ஒவ்வொரு மனிதனும் எங்கே எத்தனை வரான், சுற்றி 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 உன் உடலுக்குள்ளே தான் வந்துடுறான்.
ம்.
ஏன்னா தெய்வம்ன்றது உனக்குள்ளே இருக்குதுன்னு எல்லாரும் சொல்லிட்டான் இல்லையா?
ஆமா.
பாம்பாட்டி ரொம்ப அழகாக சொல்ற, கடவுளை வந்து உணரணும்னா எப்படா உணரணும்னு, உள்ளுக்குள்ளே உணர வேண்டும், உள்ளும் புறம்பும் அறிய வேண்டும், மெல்ல கனலை எழுப்ப வேண்டும், வீதி புனலில் செலுத்த வேண்டும், கள்ள புலனைந்தும் கடிந்து விட்டு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேன்றார் இல்லையா? அப்போ நம்ம வந்து இறைவனை முதல்ல நம்பணும்.
ம்.
கடவுள் இருக்குதுன்ற நம்பிக்கை நமக்கு வரணும். அந்த இருக்குது, அது எங்கே இருக்குது, நமக்குள்ளவே இருக்குது, நம்ம எப்படி தேடி எடுக்கிறது அப்படின்றத பயணம் பண்ணோம்னா நம்ம தெளிவடைவோம்.
ம்.
இல்லைன்னா நம்ம எந்த காலத்துலையும் தெளிய மாட்டோம். பேய் பிடிச்ச மனுஷன் மாதிரி தான் சுற்றி நிற்போம் இல்லையா? இப்படி இருக்குதுமா.
ஆ, சுவாமி, இப்போ நீங்க சொன்னீங்க நமக்குள்ள கடவுள் இருக்கான்னு. கண்டிப்பா நீங்க அந்த இதை உணர்ந்திருப்பீங்க. அந்த உணரும் போது உங்களோட நிலை எப்படி இருந்தது?
நான் இல்லை,
இல்ல. ஆ.
அது வரும்போது நான் இல்லைம்மாங்க, என் உடம்பு தான் கிடக்கும்.
ஓ.
அது என்னை விட்டு பிரியும் போது நான் வந்துடுவேன்.
ஓ.
இதுதான் கடவுள் நிலை. கூத்தாடுறது இல்லை கடவுள் நிலை. கூத்தெல்லாம் ஆட முடியாது. நீயே இல்லைன்னா எந்த கூத்தாடுவ கடவுள்கிட்ட? இது பேய் பிடிச்ச மாதிரி ஆடிங்கிறானுங்க நம்ம கடவுள் கூத்துன்ட்டு. அது என்னன்னு தெரியல எனக்கு. கடவுள் ஒரு மனிதனுக்குள்ள வந்தான்னா அந்த மனிதன் அங்கே படுக்கை தான்.
ம். ம்.
அவன் எந்த செயலும் செய்ய முடியாது. ஓஹா ஆஹாலாம் கத்த முடியாது. போன மாதிரி ஆயிடுவான்.
ம்.
கடவுளோட பயணம் பண்ணிடுவான் ஆகாயத்துக்கு. திருப்பி அது வந்து இதில் சேரும்போது கடவுள் பிரிஞ்சிருவான், மனுஷன் ஆயிடுவான் இவன்.
சிறப்பு, ஒரு அருமையான நிலை அது.
உள்ள பல வீடியோக்களில் சொல்கிறேன், நமக்கு ஆபத்து எப்படி வருதுன்னு நம்ம அறிய முடியாது. அது எப்படி ஒன்றாலும் வரலாம். அந்த அந்த ஆபத்துலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது நமக்கும் தெரியாது.
சரியா?
அது எப்படி ஒன்றாலும் நடக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனால் இந்த பாடம் பண்ணுறவங்களுக்கு எப்படிப்பட்ட ஆபத்து வந்தாலும் அது அந்த ஆபத்துலேருந்து அழகாக விலக்கி விட்டுடும். யாருமே பயப்படாதீங்க அப்படின்ட்டு நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா தண்ணியில் உந்து சாவறான் தெரியுமா? எவனுமே தண்ணியில் உந்தோடனே நேராக போய் குணமாயிட மாட்டான். தண்ணி என்ன வந்து மூணு வாட்டி அவனுக்கு வார்னிங் கொடுக்குது, தப்பிச்சுக்கோ தப்பிச்சுக்கோ தப்பிச்சுக்கோன்னு. உள்ளே போய் போய் மூணு வாட்டி வருவான், நாலாவது வாட்டி தான் உள்ளே போயிடுவான்.
ம்.
அது மாதிரி கடவுள் வழிபாடு நமக்கு பல அறிவுரைகளை கொடுக்குது, பல வாய்ப்புகளை கொடுக்குது. ஆனால் நம்ம பயன்படுத்திக்கிறது கிடையாது. நிஜம் உண்மையான தெய்வீக பயணத்தில் நீ பண்ணீன்னா உனக்கு எப்படிப்பட்ட ஆபத்து வந்தாலும் அது அழகாக உன்னை விலக்கி அதுலேருந்து காப்பாற்றிட்டோம். இதை நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். ஏன் நம்ம பாலா இருக்கிறான், கார் எடுத்துக்கின்னு போகிறான்.
கண்டிப்பா சார். ஆமா சார்.
அந்த டிசிஎல்லாண்ட போகும்போது பயங்கரமான ஆக்சிடென்ட். இவன் வண்டியில் மோத வேண்டியதை இன்னொரு வண்டியில் மோதி ரெண்டு வண்டிக்காரனும் செத்து போயிட்டான்.
ஓ!
ஆனால் இவன் மோதத்துக்கு முன்னே நான் ஃபோன் பண்ணின்னுக்கிறேன் அவனுக்கு, ரிங் போயின்னுக்குது அவனுக்கு. இது மாதிரி பல சம்பவங்கள் நடக்கும். ஆனால் இந்த காப்பாற்றப்படுறது நான் இல்லை, உன்னுடைய நம்பிக்கை. அது உன் நம்பிக்கை செயலாக மாற்றுது.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நான் தான் காப்பாற்றினேன், நான் தான். வெளிநாட்டில் கூட நிறைய பேர் அந்த ஃபோன் பண்ணுவாங்க, சாமி எப்படிப்பட்ட ஆபத்தும் எங்களுக்கு விலகி போச்சு, நீங்கள் தான் காப்பாற்றினீங்க. நான் யாரையுமே காப்பாற்றுறதில்லை, நான் யாரையுமே போதில்லை, எல்லாமே அவனாகவே இருக்கிறான். நான் அவனை நம்பி இருக்கிறவன், நீங்கள் என்ன நம்பி இருக்கிறவங்க. நான் கடவுள்கிட்ட சொல்கிறது அதுதான். எனக்கு இது வேணும் அது வேணும், நான் எப்பவுமே கடவுள் சின்ன வயசுலேருந்தே கடவுள்கிட்ட எல்லாம் கேட்டதே இல்லை. கடவுள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு வார்த்தை அது மட்டும்தான். எனக்கு வேற சொத்து சுகம் எதுவும் எனக்கு சொந்தம் இல்லை, எல்லாம் உனக்கே சொந்தம். ஆனா என்னை தேடி வரவங்க என்னை நம்பி வராங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அது என்ன சாரும், அவங்கள வராத காப்பாத்து சாமின்னு தான் நான் கடவுள்கிட்ட கோரிக்கை வைப்பேன்.
கண்டிப்பா. அதுதான் அதுதான் சாமி. இப்ப எங்களுக்கு பிரச்சனை வருதுன்னுட்டு உங்க நீங்க உணருது, உங்க நீங்க உணருதா இல்ல அது எங்களுக்கு வந்து இதாகுதா?
உங்களுக்கு உணர்றது தான் அம்மா, எனக்கு உணர்த்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா
அதான் நீங்க எங்களுக்கு உணர்த்துறீங்களா இப்படி ஆபத்து வருது?
நான் உணர்த்தலம்மா, திருப்பி திருப்பி என் மேல வைக்கக்கூடாது. இறைவன் உணர்த்துறான், நீ ஜாக்கிரதையாயிரு, வாழ்க்கையில எதை செய்தாலும் சிந்திச்சு செய்.
இப்போ
தோதா தான். ஏ பாலா, ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சு?
போயிட வேண்டியதவன். ஏன் சொல்றேன்னா இந்த பாடத்தினுடைய வலிமை எப்படிப்பட்டது, எப்படிப்பட்ட ஆபத்திலிருந்து உன்னை தள்ளிடும் அப்படி வெளியே.
சரி, அந்த டைம்ல எங்களுக்கு இறைவன் ஞாபகம் தானே வரணும். நீ உங்க ஞாபகம் எப்படி வருது?
ஏமா ஏமா
எங்களுக்கு இறைவனுடைய ஞாபகம் தானே வரணும்.
நம்ம கிட்ட அந்த அம்மா சமையல் சமையல் செய்கிறாங்க தெரியுமா?
நான் ஏன் உங்க உங்களையே நினைக்கிறேன் நான். ம்
இப்போ ஜூஸ் எல்லாத்தையும் கொடுத்தாங்க.
தெரியும் தெரியும்.
அந்த அம்மாவும் அவங்க வீட்டுக்காரும் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு போகிறாங்க. அந்த அம்மா பொண்ணுனுடைய நிச்சயதார்த்த பத்திரிக்கை வைக்க போகிறாங்க வெள்ளிக்கிழமை. அப்போ என்கிட்ட சொல்கிறாங்க, சாமி நான் பத்திரிக்கை வைக்க போகிறேன்ட்டு. எனக்கு என்ன தோணுச்சோ தெரியல. நான் சொன்னேன், இன்னைக்கு போய் போகாதீங்க, நாளைக்கு போங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன பண்ணாங்க, சரி சரின்னு என்கிட்ட தலையாட்டிட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. எங்கே கிளம்பிட்டாங்க? அயனாவரத்துலேருந்து திருமல்வாயில் வர்றாங்க அவங்க அண்ணன் வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு. பத்திரிக்கையும் வச்சாச்சு. ரிட்டன் போகும்போது நூறு அடி ரோட்டில் எத்தனை பைக்காரன் அடிச்சான். இந்த அம்மா பின்னாடி இந்த விழுந்து அப்படியே போய் பிளாட்பாரம் கல்லில் தலை இடிச்சுக்கின்னு நின்று போச்சு. இங்கே இருந்த பல்லெல்லாம் உடஞ்சி குத்தி இந்த உதட்டுக்கு மேலே வந்துச்சு. இப்போ அவங்க கத்த வேண்டிய குரல் என்ன? கடவுளேன்னு கத்தணும், இல்லை அவங்க அம்மா அப்பாவை கூப்பிடணும், இல்லை கூட கணவர்கள் அடைய கணவானாவது கூப்பிடணும்.
பார்த்தணும் உங்களை உங்களுக்கும்
இல்லை அப்படி லட்சுமிக்கு சிரிப்பாக நான் இந்த பைத்தியக்காரன் என்ன அப்படி கத்திங்க இருக்கிறேன் அப்படின்னு.
இப்போ யாரும் இல்லைன்னா இப்போ நாங்கள் உங்களை தானேப்பா கூப்பிட முடியும்.
அப்போ அந்த அம்மா என்ன சொல்லுது, அப்பா என்னை காப்பாத்துப்பான்னு.
கண்டிப்பாப்பா.
எல்லாரையும் மறந்துடுச்சு. உடனே எனக்கு பத்தரை மணிக்கு போன் வருது, இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துக்கிறாங்கன்னு. எங்கள் சின்ன பையனை கூப்பிட்டு பத்தாயிரம் ரூபாய் கையில் கொடுத்து, அவங்க ஆக்சிடென்ட் ஆகிக்குது, கையில் காசுக்குதோ இல்லையோ, இதை எடுத்து போய் முதல்ல கொடு, நான் காலையில் வரேன்னு சொல்லுன்ட்டு. அப்புறம் அவன் எடுத்து போய் கொடுத்து காலையில் நான் போனேன். கொஞ்சம் விபூதியெல்லாம் எடுத்துன்னு போனேன். அது என்ன சொல்லுது, என் பொண்ணு கல்யாண நிச்சயதார்த்தம் அன்னைக்கு டாக்டர்லாம் இடுப்பு உடஞ்சி போச்சு, ஆப்ரேஷன் பண்ணணுன்றான், பல்லெல்லாம் உடஞ்சி மேலே வந்துடுச்சு, நான் எப்படி என் பொண்ணு நிச்சயதார்த்தத்தில் உட்காருதுன்னு. நியாயமான கேள்வி தானே.
கேளு கேளு கரெக்ட்.
அப்போ நான் என்ன சொல்றது, என்னம்மா சொல்லணும்? சொன்னா தானம்மா தெரியும் எனக்கு.
நீங்க நீங்க என்னப்பா சொல்றீங்க? நீங்க சொல்றது தான்ப்பா நாங்க எங்களுக்கு ஒரு தைரியம், உங்க சொல்ற தைரியம்.
நான் சொன்னேன், நீ பயப்படாத, உன் பொண்ணு நிச்சயதார்த்தத்தில் நீ இருப்ப அப்படின்னேன்.
ஆமா இப்ப கண்டிப்பா.
அதே மாதிரி ஆப்ரேஷன்லாம் வேணான்னு. அதே மாதிரி என் பொண்ணு நிச்சயதார்த்தத்துக்கு பெல்ட் மட்டும் போட்டாங்க. பொண்ணு நிச்சயதார்த்தத்தில் உட்காந்து நான் தான் நிச்சயதார்த்தத்தில் முன்னு செய்தேன். அந்த மாதிரி நிகழ்வுகள் அவங்களுக்கு நினைவு யார் மேலே வரும்? ஒன்று குரு மேலே வரும், இல்லை கடவுள் மேலே வரும், இல்லை அப்பா அம்மா மேலே வரும். ஆனால் அப்பா அம்மாவே குறிப்பிட்ட காலம் போனால் பிள்ளைங்க மறந்துடுவாங்க.
கடவுளை சில ஆபத்தான நேரத்தில் கடவுள் ஞாபகம் வராது. குரு இல்லைன்னா கடவுள் ஞாபகம் வரும். அப்போ குரு இருக்கும்போது குருவனுடைய ஞாபகம் மட்டும்தான் வரும். திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார், குருன்றவன் யாருன்னு தெரியுமாடா உங்களுக்கு? குருன்றவன் ஒரு மனிதன் நினச்சின்னுக்கிறீங்க நீங்கள். குருன்றவன் கடவுள் மனித வேஷம் போட்டுன்னு வந்து உட்காந்து உங்களுக்கு அறிவுரை சொல்லிங்கிறான்.
கண்டிப்பாப்பா, உண்மைதான் அது.
யார் ஒருத்தன் குருவை கடவுளாக ஏற்றுக்கிறோன்னா அவன் ஆபத்துலேருந்து வெளியே வருவான். யார் ஒருத்தன் குருவை ஏற்றுக்கொள்ளியோ அவனுக்கு வர ஆபத்து வந்துடும் அப்படின்னு திருமூலர் சொல்கிறாருமா.
கண்டிப்பா
இல்லை நீ எப்படி எடுத்துக்கிறியோ எடுத்துக்குமா.
நீங்க சொல்றது தான்ப்பா நாங்க எடுத்துக்க முடியும். நீங்க சொல்றது தான்ப்பா, அதுதான்ப்பா உண்மை.
நான் சொல்
இப்போ நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க, உங்க உங்க மூச்சு நீங்க நினைங்க, உங்க மூச்சிலே தான் நீங்க கவனத்தை செலுத்துங்க. நாங்க வேலை செய்யும் போதோ சாப்பிடும் போதோ எப்பயுமே நீங்க தான் ஞாபகத்துல இருக்கீங்க. அப்புறம் நாங்க எப்படி எங்க மூச்சே நீங்க தானே.
அதுதான் போலீஸ்கார் வர்றாருல்ல சேலத்துலேருந்து, என்னது கவிதாவா?
ஆ ஆமா ஆ சங்கீதா.
கவிதா இல்லை, சங்கீதா. சங்கீதா சொல்லிச்சு, அப்பா நாங்கள் வந்து இந்த பௌர்ணமிக்கு வந்துடுறோம், பிரிஞ்சிடுறோம்பா, அது ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுப்பா, உங்கள் கூடவே பயணம் பண்ணால் நல்லா இருக்கும்பான்னுச்சு.
கண்டிப்பா அது உண்மைதான். ஆமா,
நான் சொன்னேன், பிரியிற மாதிரி இருக்குமா, நான் என்னுடைய சீடர்களை விட்டு பிரிஞ்சதே கிடையாது, ஒவ்வொரு சீடருக்குள்ளவும் நான் இருப்பேம்மா அப்படின்னு.
ஆனா பிரிய மாட்டோம். உண்மைதான்ப்பா, அது நூற்றுக்கு நூறு உண்மை.
அந்த இருக்கிறதுனுடைய ஞாபகம் தான் உங்களுக்கு அந்த ஆபத்தான நேரத்தில் வர்றது.
அதுதான்ப்பா பாடம் பண்றோம், உங்களை நினச்சி பண்றோமோ இல்லையோ, ஆனா உயிரை வளர்த்தும் போதோ சாப்பிடும் போதோ வேலை செய்யும் போதோ நடக்கும் போதோ உங்களை தான், உங்களை விட்டு ஒரு நிமிஷம் அந்த இது பிரியறது இல்லை. மூச்சை கவனிங்கன்றங்க, மூச்சே நீங்களா இருக்கும் போது நாங்க எப்படி மூச்சு எப்படி நினைக்கிறது?
இந்த பொண்ணு திருப்பத்தூருக்கு வாணியம்பாடிக்கு அண்ணாண்ட ஆம்பூர் பக்கம்ந்து வருது.
ஆம்பூர் பக்கத்துல வராங்க.
அதுக்கு அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டார். மூணு ஆம்பளை பசங்க இருக்குது.
ம்
இதை அந்த ஊ கிராமம் ஆச்சே, சும்மா இருப்பாங்களா ஜனங்க?
ம் இருக்க மாட்டாங்கப்பா, சும்மாலாம் இருக்க மாட்டாங்க.
சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த கோயிலுக்கு போக முடியும், இந்த கோயிலுக்கு என்னம்மா அங்கெல்லாம் போன உடனே அவர் வந்து என்னம்மா விஷயம்னு கேட்குற மாதிரி.
ஆமா
குரு மட்டும்தான் ஒரு சீடரை என்ன துக்கம் என்ன சந்தோஷம் என்ன நிலைன்னு கேட்பான்.
கண்டிப்பா கண்டிப்பாப்பா
எந்த கடவுளும் உன்னை கேட்க மாட்டான். ஏன்னா கடவுளேவே இருக்கிறவனே குரு தான்.
கண்டிப்பா.
எவன் ஒருத்தன் குருவை கடவுளா நினைக்கிறானோ அவனுக்கு எந்த ஆபத்தும் வராது. தர்சினின்னு நார்வே நாட்டிலேருந்து அதை வந்து உட்காந்துங்குது, ஒரே தனி பொம்பளை இல்லையா?
தர்ஷினி ஆமா,
டென்மார்க்லேருந்து தனி ஒரு பொம்பளை வந்து உட்காந்துங்குது.
அது உங்களுடைய தைரியம் எங்களை கூட்டுன்னு வந்திருக்கு.
அது நார்வேல அவங்க கேட்குறாங்க, இது மாதிரி நீ ஒரு பொம்பளை தனியாக இந்தியாவுக்கு போகிற அப்படின்ட்டு இருக்கிற சொந்தக்காரு பக்கம் அக்கங்கிறவங்க கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, உங்களுக்கு பார்க்கறதுக்கு நான் ஒண்டி இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் என் கூட குரு இருக்கிறாரு அப்படின்னு.
ஆமா
அந்த நம்பிக்கை அங்கேருந்து கிளம்பி வந்து இங்கே ஒரு வாரம் ஆச்சு.
கண்டிப்பா. வரேன்.
ஏன்னா ஒரு குருவை முழுமையாக எந்த சீடன் நம்புறானோ அவனுக்கு ஆபத்து இல்லை. இந்த லட்சுமி என்னை நம்புறதே இல்லை.
ஆமா ஆமா. ஏன் லட்சுமி அம்மா நம்புறதில்ல?
ஆமாம்மா, எனக்கு தான் எச்சு, நான் இந்த புடுபுடுக்கார மாதிரி நான் இந்த அத்தை என்ன பண்ணுறாங்க, பச்சை மாவை கும்பிடு, சிவப்பு மாவை கும்பிடு, வெள்ளை மாவை கும்பிடுன்னு அத்தை அத்தை தீன்னு இருந்தாங்க. அதுவும் அவங்க பேச்செல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கின்னு இருந்து பாவம் அங்கங்கே போய் கையெத்து கையெத்து கும்பிட்டுங்க வந்தது. இந்த செத்து போட்டா இந்த குடுவை ஒன்று உடைப்பாங்க தெரியுமா?
ஆமா ஆமா.
சாணி எல்லாம் போட்டு கரைச்சி.
போட்டு போட்டு சரி.
நான் எனக்கு உடைக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நான் எனக்கு அதெல்லாம் உடைக்கக்கூடாது, நான் ஒன்றும் சும்மா போகல அப்படின்னு சொல்லிக்கிறேன். எங்கள் வீட்டில எல்லாம் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எங்கள் சம்சாரத்தாண்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், நான் செத்து போட்டேன்னா யாரும் என்கிட்ட அழுவக்கூடாது. ஏன் அழுவக்கூடாது தெரியுமா? யாரும் நான் செத்துட்டேன்னு அழுவ மாட்டான்.
ஆ
அவன் வீட்டுக்காரன் செத்து அவன் பொண்டாட்டி செத்துலாம் சிந்தி சிந்தி பக்கத்தில் இருக்கிறவன் மேலே போட்டுருவான். நான் செத்துட்டேன்னு அவன் அழுவான்? அவன் வீட்டு துக்கத்தெல்லாம் என் மேலே ஏற்றணும் பக்கத்துல இருக்கிறவன் மேலாம் போட்டு விட்டுருவான். அதனால நான் சொல்லிட்டேன், இங்கே யாரும் அழுவக்கூடாது, பக்கத்துல இருக்கிறவன் துணி மேலாம் போடக்கூடாது அப்படின்ட்டு.
கரெக்டு தான்.
நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, ஏன்னா நான் துக்கத்தில் இருப்பேன். ஆமாம், நீ துக்கத்தில் இருப்ப, ஏன்னா பூ போச்சே பொட்டு போச்சேன்னுட்டு யோசிச்சுட்டு இருப்ப, அந்த கவலை தான் உனக்கு. ஏன்னா வயசாகி போச்சு, இனிமேல் நான் சம்பாதிச்சு ஒன்றும் கொடுக்க போதில்லை. இப்போ இந்த ரெண்டு பிரச்சனை தான் உங்களுக்கு நான் ஏற்ற இருக்குது.
அதுனா கரெக்டு தான்ப்பா. இப்போ நீங்க சொன்னது வேற ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இருந்து நாங்க போயிட்டு அவங்கள நினைச்சு அழுவுறோமா இல்லையா?
நான் யாரோ ஒருத்தர் சொல்லமா, எல்லாருக்கும் தான் சொல்றேன்.
ஆஹா
அப்ப நான் சொன்னேன், உன்னால சொல்ல முடியாது, என் தலைமாட்டில் ஒரு போர்டு வச்சுட்டுங்க, யாரும் அழுகக்கூடாது நீட்டுன்ட்டு. நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன். அது மாதிரி இப்போ சாணிலாம் உடைக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன்.
ஓகே சொல்லிக்கிறீங்க.
இந்த சாணியை உடைச்சிட்டு ஆம்பளை போனாலும் பொம்பளை போனாலும் கையெத்து கும்பிட்டுன்னு வருவாங்க வீட்டுக்கு, இல்லை பரண்டுன்னு போவாங்க. இது மாதிரி இவங்க பரண்டுன்னு போனோன்னா அவர் பார்த்து பாடையில் போகிறவர் ஏந்து வந்து ஏமா பாருன்ற ஏந்துக்குமான போகிற மாதிரி இல்லை, இது எல்லாம் எனக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறேன்.
ஆமா சொல்லி வச்சுட்டுக்கிறீங்க முன்னாடியே லிஸ்ட்டு.
அந்த மாதிரி என்ன பண்ணிச்சு இது, ஊரில் சொன்னவங்க பேச்செல்லாம் கேட்டுன்னு சிவப்பம்மாண்ட போகிறது போய் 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 கத்திங்க, அதுக்கு வெள்ளம்மாவாண்ட போய் கத்துறது. ஒரு அம்மாவும் பேசின பாடம் இல்லை, இந்த அப்பா தான் பேசினார் அதுக்கிட்ட.
கண்டிப்பாப்பா. அது
இல்லை இப்போ எந்த கோயிலுக்கும் போகிறது இல்லை. அது அது மாதிரி எது உண்மையோ அதை தேடுங்க. கற்பனையில கடவுளை தேடாதுங்க.
தேடாதீங்க.
நிஜத்துல உங்களுக்குள்ள கடவுள் இருக்கிறார். கடவுள் உங்களை விட்டு வெளியே போனா நீங்க இந்த பூமியில இருக்க முடியாது.
கண்டிப்பாப்பா.
படுக்கை தான் உங்களை ஆள்றதான் கடவுள், ஊர்ல இருக்கிறதெல்லாம் கடவுள் இல்லை. அதனால உங்களுக்குள்ள இருக்கிற கடவுளை நீங்க தேடுங்க, அதுதான் உண்மையான கடவுள் வழிபாடுன்னு சொல்லிங்கிறேன்.
அதுனா உண்மைதான்ப்பா, நூற்றுக்கு நூறு. இப்போ நாங்கள் ஐயோ நம்ம ப பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுவோம், சொந்தக்கார் வேணும் பந்தக்கார் வேணும், என்ன பண்ணுவோம் அந்த இதுலயே அந்த இப்போ பாருங்க அந்த இது இல்லைப்பா. இப்போ இப்போ தெளிவாக இருக்கும். சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், இருக்க இருக்கிறோம், வந்தா வாங்க.
குழப்பமே வராதுமா. நேற்று கூட பேசினுக்கும் போது இந்த நார்வேல இருக்கிறவங்க கிட்ட டென்மார்க்கில் இருக்கிறவங்க கிட்ட ரெண்டு விஷயத்த சொன்னேன். இந்த பாழா போன மனசு ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கும். ஒன்று, ஊரில் இருக்கிற குழப்பத்தெல்லாம் பிடிச்சி உள்ளே வச்சுக்கும்.
இல்லையா?
கண்டிப்பா.
இல்லை தெளிவை பிடிச்சி உள்ள வச்சுக்கும். இது எதையாவது ரெண்டுல தான் மனித வாழ்வு வாழ முடியும்.
முடியும்.
ஆனா இவன் மனிதன் தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் குழப்பத்தில் தான் வாழ்வான், ரெண்டு பர்சன்ட் தான் தெளிவுல வாழ்வான். இந்த தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் குழப்பத்தில் வாழற மனிதனுக்கு தெளிவு அவனுக்குள்ள புகுந்ததுன்னா குழப்பம் அவனை விட்டு வெளியே போயிடும்
வெளியே போயிடுச்சு போயிடுச்சு எங்களுக்கெல்லாம்
இல்லையா? அந்த தெளிவை தாம்மா உண்டாக்கணும்னு பேசிக்கிறேன்.
இது இந்த ஜென்ரேஷன்ல எங்களுடைய பாக்கியம் நீங்க கிடைச்சது. நாங்க இந்த பாதையில பயணம் பண்ணி நாங்க தெளிவடைஞ்சு ஒரு ஒரு நல்ல ஒரு இதுல இருக்கிறோம். நெக்ஸ்ட் வர ஜென்ரேஷன் இருக்கும் கிடைக்குமோ கிடைக்காதோ அது அவங்களுடைய இதுதான்ப்பா. இது நான் சொல்லுவேன், நீங்க இருக்கும் போதவே யார் யார் இந்த இந்த பாதையில பயணம் பண்ணுமோ என்னுடைய இது கிடைக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதுதான்ப்பா என்னுடைய இது கூட.
இல்லைம்மா, இப்போ இல்லை, நிறைய ஆசிரமங்கள் உலகத்தில் இருக்குது.
கண்டிப்பா.
ஆனால் எல்லா ஆசிரமங்களுடைய நிலையம் என்னன்னா, அந்த குரு மறைஞ்சாருன்னா அந்த ஆசிரமம் போயிடும். இதுதான் எல்லா ஆசிரமத்தினுடைய நிலையம்.
ஆமாப்பா.
இப்போ புட்டபர்த்தி சாய்பாபா இருந்தார், அவர் உலகமெல்லாம் ஆசிரமம் இருந்தது.
ம்.
ஆனால் அவர் மறைஞ்சார், இங்கேயே இல்லை.
ஆமா.
இது எல்லா ஆசிரமங்களும் நடக்கிற விஷயங்கள் இதுதான்.
உண்மை.
ஆனால் இந்த ஆசிரமம் அப்படி போகாது. ஏன் சொல்றேன்னா, எல்லா ஆசிரமத்திலையும் ஒரு குருன்னு இருந்தாருன்னா அவர் மட்டும்தான் சாவர வரைக்கும் இருக்கணும் குருவாவே. இங்கே அப்படி இல்லை.
ஆமா,
நான் குருவா இருக்கும்போதே பல குருமார்களை உருவாக்கிக்கின்னுக்கிறேன்.
உருவாக்கி விட்டுருக்கீங்கப்பா, உருவாக்கி விட்டு
ஏன்னா நான் மட்டும் குரு கிடையாது, எல்லாரும் குருமார்கள் தான். எல்லார் மனசுலையும் ஒரு குரு இருக்குது. அதை வெளிப்படுத்துங்க, அது பல பேருக்கு உதவி செய்யட்டும் அப்படின்ட்டு. அப்போ இந்த ஆசிரமம் எப்படின்னா, நான் மறைஞ்சாலும் இந்த ஆசிரமம் நடக்கும். இந்த ஆசிரமம் மட்டும் இல்லை, என்கிட்ட சரியான முறையோட கலை கத்துக்கிற சீடர்கள் பல இடங்கள்ல அந்த உபதேசங்களை கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. கரெக்ட்.
அது பேசுவாங்களோ பேச மாட்டாங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் உபதேசங்கள் கொடுப்பாங்க.
பேசுவாங்க.
அப்படி உபதேசங்கள் கொடுக்கும்போது மக்களுக்கு தெளிவு கிடைக்கும். கண்டிப்பாக நான் இல்லைனாலும் அது நடக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இது எங்களுடைய பாக்கியமோ இல்லை நாங்க பண்ண தர்மமோ இல்லை நீங்க கிடைக்கணுன்றது இறைவனோட இதோ இல்லை நீங்க எங்களை இந்த இந்த பாதையில வந்து தெளிவடை இன்னொன்னு.
எல்லாமும் இறைவனுடைய கட்டளைமா. மனிதனுக்கு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வு, எல்லாரும் மனிதர்கள் தானே, ஒரு பேர் தானே.
ஆமாப்பா, கண்டிப்பா.
அப்போ வாழ்வு ஒரே மாதிரி தானே இருக்கணும் இல்லையே, பல விதமான வாழ்வுகள்.
இல்லையே,
அப்போது அவன் செய்த வினைகள், அவன் செய்த பாவங்கள், அவன் செய்த புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி இறைவன் நீ இப்படி இப்படி வாழுன்னு வகுத்துட்டான். அதனால பலவிதமான வாழ்க்கைகள் இருக்குது. ஆனா இந்த பாதையில போகும்போது ஒரு விதமான வாழ்வா மாறிடும். அது அதை தாம்மா சொல்லி கொடுத்துங்கிறேன்.
வாழ்வுதான் வருது. இப் இப்போ என்ன மாதிரி தனி பொம்பளை இருந்து எல்லா குடும்பத்தையும் பார்த்துன்னு பிள்ளைங்களையும் பார்த்துக்கின்னு எல்லா வகத்துலயும் ஒருத்தரே இது பண்ணணுன்ற தைரியம் இங்க வந்துதான்ப்பா எனக்கு இதா இருக்கு. அதுக்கு முன்ன யாராவது சார்ந்து தான் நான் வாழணும், இவங்களை சார்ந்து தான் வாழணும், அண்ணன் தம்பி வேணும், அக்கம் பக்கம் வேணும் நம்மளுக்கு. அவங்க இப்போ அந்த இது குழப்பமே இல்லை எனக்கு.
வராது.
ஏன்னா உண்மை தெரியாத வரைக்கும் குழப்பங்கள் தீர்ந்தது.
இப்போ தைரியமா தனியா
உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் குழப்பங்கள் போயிடுச்சு.
இப்போ தைரியமா த
என்னால் முடியும், நான் செய்வேன் இதை அப்படின்ற தைரியம் வந்துடுச்சு.
ஆ வந்துச்சு.
அதனால மற்றவங்க தெய்வ தாட்சணை இல்லை, வந்தாவா போனா போ அப்படின்ற நிலைக்கு அந்த மனோபாவம் வந்துடும்.
ஆ ஆமா ஆமா,
அதனால தான் மெயினாக இந்த உலக வாழ்க்கையில் மனிதனுக்கு என்ன தேவைன்னா மன உறுதி வேணும்.
உறுதி வேணும்.
மனத்தில் குழப்பங்கள் இருக்கக்கூடாது, தெளிவு இருக்கணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழறவங்களுக்கு எந்த துன்பமும் வராதும்மா.
நீங்க எங்களுக்கு அப்பாவும் அம்மாவும் தாயாவும் குருவாவும் எல்லா விதத்துலயும் நீங்க
நான் எதுவாக இந்த ஒரு சன்னியாசியா இருந்தேன்னு போ.
எப்படிப்பா அப்படி சொல்லிட்டீங்க நீங்க?
ஆமாம்மா, இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, டே போடா பர்தேசி அப்படின்வாங்க.
ம் ஆமாப்பா,
இல்லை கோபம் வந்துடும் ஒன்று. ஆஹா என்னை போய் எப்படி பர்தேசின்லான்னு. என்னை யாருன்னா பர்தேசின்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்துருவேன். ஆமாம்மா, நான் எல்லாத்துலேயும் மாறுபட்டுவேன். நான் என்னை யாரும் சொல்ல மாட்டாங்க, வருத்தமாகுது எனக்கு.
கண்டிப்பா.
ஆனால் மற்றவங்கள பர்தேசின்னா போய் கச்சத்தன் வரோம் அடிக்கிறதுக்கு, என்ன எப்படிடா பர்தேசி, நான் கோடீஸ்வரன்றான்றான். ஆனால் என்னை யாருன்னா பர்தேசின்னு சொல்லுவான், நானும் வச்சுட்டு ஒருத்தவங்க கூட சொல்ல மாட்டேன்றான்.
ஐயோ ஏன்பா,
ஏன்னா அந்த பர்தேசி தகுதி எனக்கு கிடைக்கல போல இருக்குது இன்னும்.
ஐயோ ஏன்பா அந்த மாதிரி கேட்குறீங்க நீங்க?
ஆமாம்மா, பர்தேசின்னா என்ன அர்த்தம்? இழிவான சொல்லாது. அறியாமையில இவன் இழிவான சொல்லுன்னு நினச்சின்னுக்கிறான். பரதேசின்னா அவன் உலகத்தை மறந்தா பரத்துல இருக்கிற கடவுளை வணங்கிக்கின்னுக்கிறான்னு அர்த்தம்.
பரதேசின்றது பரதேசின்ற அர்த்தம் இந்த தெளிவு பா
அப்படிப்பட்ட விஷயம் அது.
அது பரதேசி.
அது சாதாரணமான விஷயம் இல்லை. அதை இவன் கோவப்படுறான், இவனுக்கு தெரியல.
சரி சரி.
ஆனா எனக்கு தெரியும், சொல்ல மாட்டேன்றான். அப்படி இருக்குது.